அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Afraas Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் இருக்க ரெண்டே பொருளை வச்சு ஒரு சுவையான டேஸ்டான ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அடுப்பில் கடாயை வச்சுட்டு 2 ஸ்பூன் நெய் அதில் ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டு தேவையான அளவு 1 கப் ரவை, அது வந்து தேவையான அளவு, நம்மளுக்கு தேவையான அளவு. நாங்கள் இப்போ வந்து 1 கப் ரவை எடுத்துருக்கோம். அதை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் அந்த நெய்யிலே வறுக்கணும். சிம்மில் தான் வச்சு வறுத்துக்கிட்டு இருக்கோம். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. அப்படி வச்சிங்கன்னா டீப் ஃப்ரை ஆகிரும், அப்புறம் அது டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் சிம்லேயே வச்சுட்டு மிதமான வெப்பத்திலே வந்து வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுக்கணும். ஃபஸ்ட் டைம் செஞ்சு போடுறோம்ல, அதனால கொஞ்சம் பதஷ்டமாகவே இருக்குது. இப்போ நம்ம எடுத்துருக்க பிளேட்டில் அந்த ரவையை நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கணும். மாற்றிட்டு திரும்பவும் நெய் ஊற்றிக்கணும். தேவையான அளவு நெய் ஊற்றிக்கிட்டு இப்போ நம்ம எடுத்தோம்னா 1 கப் அளவு நம்ம ரவை எடுத்தோம். அதுக்கு அதிலே அந்த கப்பில் 2 கப் அளவு தண்ணீர் ஊற்றிக்கணும். 2 கப் அளவு தண்ணீர் எடுத்தாச்சு. அந்த தண்ணீரை நல்லா கரண்டியால் கலக்கி விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம கலருக்காக மஞ்சள் கேசரி பவுடர் எடுத்துருக்கோம். அதை நல்லா கரண்டியை விட்டு கலக்கி விட்டுருங்க. அது நல்லா ஒரு 5 செகண்ட் நல்லா வந்து கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்துருச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு ஒரு பிஞ்ச் போட்டால் போதும். இது நம்ம இனிப்பு சேர்க்கணும்ல, அதுக்கு இன்னும் ஒரு பிஞ்ச் அளவு போட்டால் போதும். இப்போ நம்ம அந்த வறுத்து வச்ச ரவையை அந்த தண்ணியில் முழுவதுமாக கொட்டிடணும்.
இப்போ ஃபுல்லாக வச்சுக்கோங்க. அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு அது நல்லா கிண்டிட்டிங்கன்னா இந்த பதத்துக்கு வந்துடும். இப்போ தேவையான அளவு சீனி நம்ம எடுத்தோம்னா அந்த கப்புலேயே வந்து 2 கப் அளவு சீனி. நம்ம தண்ணி எவ்வளோ எடுத்தோமோ அதே கப் அளவில் 2 கப்பு சீனி. ரவை 1 கப்பு, 2 கப்பு தண்ணீர், 2 கப்பு சீனி எடுத்துட்டு நல்லா அதை கிண்டிகிட்டே இருங்க. அப்போ தான் அது வந்து உருகி வரும். இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இது வந்து ஒரு பச்சை கற்பூரம், இது ஒரு பிஞ்சளவு நம்மளுக்கு தேவை. இது போட்டால் நல்ல மணமாக இருக்கும், நல்ல ருசியாகவும் இருக்கும். அதுக்காக இருக்குது. இதில் உள்ள ஹை சீக்ரெட்டே இதுதான். இப்போ ஒரு கடாயை வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு நெய்யை ஊற்றிட்டு முந்திரி பருப்பு, நமக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பை இந்த கடாயில் போடணும். நல்லா நெய் காஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பை எடுத்துக்கிட்டு அதில் அந்த பவுலில் வச்சு போட்டுடணும்.
முந்திரி பருப்பு நல்லா ஃப்ரை ஆனோடனே இந்த கேசரியில் எடுத்து ஊற்றிடணும். இப்போ சுவையான கேசரி ரெடி ஆயிடுச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட வீடியோவை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.